அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்ற இந்த வாழைத்தண்டு பொரியல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையான டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மெயின் நம்ம ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம வேக போட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சா ரொம்ப மை மாதிரி வந்துடும். அது அப்படி வேகக்கூடாது, ரொம்ப வேகாமலும் இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தரமான ஒரு லெவலில் வேக வச்சு எடுத்துடலாம் தண்ணி இருத்து. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு ஆயில் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வறுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்து புல் பூண்டு போட்டு நல்லா அதையும் வறுத்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் வந்து நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி பொடி பொடி எடுத்து வச்சுருக்கேன் சின்ன சைஸில். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம், அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு சின்ன பல், ஒரு பெருவிரல் நீளத்தில் இருக்கிற ஒரு பல்லை எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரே தக்காளி போதும், ஒரு தக்காளி மட்டும் போட்டு பொடி பொடியாக நறுக்கி அதையும் வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்டை சுத்தமாக க்ளீன் பண்ணி அதோட நார் பளிச்சுன்னு போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த வாழைத்தண்டு உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வந்துடட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப முத்துனதாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும், பிஞ்சாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இதில் ஒரு அரை கிளாஸ் நான் தண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நான் நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துவரப்பருப்பு நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதுவும் அந்த தண்ணியோடு சேர்ந்து வேகட்டும். அது ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அதே மாதிரி மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே லுக்கு செம்மையாக இருக்கும். அந்த பருப்போடு ஒன்றா அது வெந்து வரும்போது நல்ல வாசனையாக ருசியாக இருக்கும். மூடி வச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் நம்ம துருவி வச்சுருக்கோம், நம்ம அதையும் மேலே போட்டுடலாம். போட்டுட்டு மறுபடியும் ஒரு ஃப்ரை பண்ணி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய மருத்துவ குணங்களெல்லாம் இருக்குது. சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, ப்ளட் ப்ரெஷரை குறைக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம மெயின் கிட்னி ஸ்டோன் இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து பெரிய ரிலீஃப் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதில். அதனால் இந்த இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிற இந்த வாழைத்தண்டு பொரியலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எங்கே கிடைச்சாலும் அதை மிஸ் பண்ணாமல் வாங்கி உடனே பொரியல் செஞ்சுருங்க. இதில் ஜூஸ் போட்டு குடிப்பாங்க, நிறைய விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டான ருசியாக நான் செஞ்ச வாழைத்தண்டு பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.